ஒரு காலத்தில் பெண் ஒருத்திக்கு ஐந்து சகோதரர்கள் இருந்திருக்காங்க. அந்த ஐந்து சகோதரர்களுமே பாம்பால் தீண்டப்பட்டு இறந்து போயிடுறாங்க. தன்னுடைய ஐந்து சகோதரர்களை பார்த்து மனம் வருந்திய அந்த பெண் நாகராஜாட்ட போய் கேட்குறாங்க, நாகராஜா எப்படியாவது என்னுடைய சகோதரர்களை உயிர் பிழைக்க வைங்க அப்படின்னு சொல்லி பூஜை செய்கிறாங்க. நாகராஜரும் அவங்களுடைய பூஜையை ஏற்று அந்த ஐந்து சகோதரர்களையும் உயிர் பிழைக்க வைக்கிறார். அன்றைய தினம்தான் வந்து நாக சதுர்த்தி தினம். அன்றைய நாள்லேருந்து தான் நம்ம விரதம் கடைபிடிக்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் ஆவணி அல்லது ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறோம். அன்றைய தினத்தில் நாகத்திற்கு பாலபிஷேகம் செய்து அனந்தன், வாசுகி, குஷகாயன், அப்ஜன், மகரி அப்ஜன், கங்குபாலன், கார்கோடன், குளிஜன், பத்மன் அப்படிங்கிற ஒன்பது நாகங்களை வந்து பெயரை சொல்லி நமது வேண்டுதல்களை வைத்தோன்னா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. ராகு கேது அவர்களையும் நினைவில் வைத்து அவர்களுடைய அதிபதிகளான விநாயகர் துர்க்கையையும் இன்றைய சதுர்த்தி நாளில் நம்ம வந்து நினைவில் வைத்து வேண்டுதல்களை வைத்தோம்னா கண்டிப்பாக விரைவில் நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. நாகர் கோவில்களுக்கு சென்று வருவது மேலும் சிறப்பு தரும். நன்றி.